இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாம்பார் ரெடி கைஸ். எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் சரியான பதத்தில். இதில் நீங்கள் இட்லிக்கு ஊற்றி சாப்பிட்லாம், தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம், ரைஸுக்கு ஊற்றி சாப்பிட்லாம். Hi guys, welcome back to Madurai Machan Samayal. இன்னைக்கு ஒரு புது சீரீஸ் நம்ம ஆரம்பிக்கிறோம். வாரத்தில் ஒரு நாள் வந்து நீங்கள் கேட்ட சமையல் அப்படின்ற ஒரு சீரீஸ் ஆரம்பிக்கிறோம். அதாவது நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ணுறீங்கல்ல இந்த ரெசிபிஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு, அந்த ரெசிபீஸை நம்ம பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து நல்ல ஒரு South Indian sambar இதுக்கான ரிக்வெஸ்ட் வந்திருக்கு. ஸோ முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் போட்டு நல்ல ஒரு சாம்பார் நம்ம பண்ண போகிறோம். ஒரு 3 லிட்டர்ஸ் குக்கர் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 to 3 tablespoons oil. தாளிப்பு ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு கடுகு, அது பொரிய ஆரம்பிக்கும் போதே சீரகம், அதுவும் பொரியிறப்பயே வந்து ஒரு 2 பச்சை மிளகாய் அதை உடச்சி போட்டுருங்க. ஒரு கப் வெங்காயம் இடித்து வச்சிருக்கேன், சின்ன வெங்காயம், அதை சேர்த்துக்கிறேன். இடிச்சா ஃப்ளேவர் இன்னும் நல்லா இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதோட ஒரு 10 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். இந்த பூண்டு வேக போகுது, அதனால ரொம்ப நம்ம வதக்கணுன்ற கவலை இல்லை. இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்கிற ஒரு தக்காளி இதை சேர்த்துக்கிறோம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த தக்காளி வதங்கிறதுக்கு எப்பவும் போல 1/4 டீஸ்பூன் உப்பு. நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ இதுக்கு மூடி போட்டுடலாம். ஒரு 2 மினிட்ஸில் நல்லா வதங்கிரும். வாங்க திறந்து நல்லா மசிச்சு விட்டுறலாம். தக்காளியும் நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் let us add the dry masalas. ஒரு 3/4 தேக்கரண்டி காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு 1/4 தேக்கரண்டி மஞ்சள் தூள், நல்ல ஒரு மேஜை கரண்டி டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பாருங்க, அந்த தக்காளியை வதக்குனது எப்படி ஒரு கூட்டாக மாறிடுச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டெப்ஸ் தாங்க முக்கியம் ஒரு நல்ல ஒரு சமையல் வரத்துக்கு. இந்த சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் தான் முக்கியம். நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன், just a little. Dry masalas போடும்போது எப்பவுமே சிம்மில் வச்சுக்கணும். இப்போது இந்த மசாலா வந்து நல்லா கூடி வர்றதுக்கு மூடி போட்டு ஒரு 1 மினிட் அப்படியே சிம்லேயே குக் பண்ணலாம். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். ஓகே, 1 மினிட் ஆயிடுச்சு. சூப்பர்பாக அந்த மசாலா கலந்துருச்சு, ஹோமோஜீனியஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த மசாலா வேக வைக்கிறதுக்கு நம்ம தண்ணி ஊற்றிடலாம். நல்ல ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிடுவோம். இப்போ தீயை வந்து ஃபுல்லு கொண்டு வந்துருங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். எல்லாமே ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ், இது ஃபுல்லாக வேகணும். இப்போ கொதி வரட்டும். இப்போ 1 மினிட்ல நல்லா கொதி வந்துருச்சு. இது ஒரு வாட்டி நல்லா அப்படி கலந்து விட்டுட்டு சைட்லலாம் லூசன் பண்ணி விட்டுட்டு இப்போ மூடி போட்டு மீடியம் கொண்டு வந்துட்டு இன்னும் ஒரு 4 மினிட்ஸ்க்கு நல்லா கொதிக்க வைங்க. ஓகே மக்களே, 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த மசாலா நல்லா வந்துருச்சு பாருங்க. பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போ நம்ம குட் ஹெல்பிங் ஆஃப் பெருங்காயம் ஒரு கால் தேக்கரண்டி அளவுக்கு போட்டுருங்க. போட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் நான் ஒரு அரை கப் துவரம் பருப்பை நல்லா கழுவி வச்சுருக்கேன், தூர் தால், இதை நான் ஆட் பண்ணிடுறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஃப்ரெஷ் கறி லீவ்ஸ், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வா, என்ன மணம்! அதே மாதிரி ஒரு கை கொத்தமல்லி, இது ரெண்டையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை வேக வைக்கிறதுக்கு தேவையான தண்ணியை ஆட் பண்ணிடலாம்.
இப்போ ஹீட்டை ஃபுல்லு கொண்டு வந்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்ல கொதி வந்துருச்சு. இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க. கால் தேக்கரண்டி உப்பை நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். மிச்சத்தை நம்ம ஃபைனலாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உப்பு குறைச்சி போடுறதுனால தப்பு கிடையாது, கூட போட்டுட்டா வெளியில் எடுக்க முடியாது. பியூட்டிஃபுல். இப்போ நம்ம இதை மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ப்ரெஷர் பில்ட் ஆயிடுச்சு. வெயிட் போட்டுடலாம். உங்கள் வீட்டில் நீங்கள் பருப்பு எப்படி வேக வைப்பீங்களோ அதே மாதிரி தான் உங்கள் குக்கருக்கு ஏற்றபடி நீங்கள் வேக வச்சிருங்க. ஏன் குக்கரில் மீடியம் ஃப்ளேமில் 4 விசில் கைஸ், சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ குக்கரை பக்கத்து அடுப்புக்கு நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். காய்கறிகளை நம்ம வேக வைக்க போகிறோம். அதுக்கு முதல்ல கொஞ்சோண்டு தண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி வேண்டாம், நல்லா ஒரு கப் தண்ணி மட்டும் இருந்தால் போதும். இதில் நம்ம வெட்டி வச்சிருக்கிற காய்கறிகள் என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ஸ்டிக்ஸ், முருங்கைக்காய், ஒரு 3 கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய் 3 கத்திரிக்காய். இவ்வளோ தண்ணி இருந்தால் போதும், கூட ஊற்றிடாதீங்க, ஏன்னா தண்ணியோடு சேர்த்து நம்ம சாம்பாரில் கலக்க போகிறோம். இப்போ காய்கறிக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். ஒரு காலுக்கு அரை சேர்த்துக்கிறேன் போதும். உப்பு பிடிக்கிறதுக்காக மட்டும்தான், ஜஸ்ட் அ பிஞ்ச் ஆஃப் salt, ஒரே ஒரு பிஞ்சு மஞ்சள் தூள். இந்த சாம்பார் பொடி இருக்கு பார்த்தீங்களா, அதில் ஒரு கால் தேக்கரண்டி இதில் ஆட் பண்ணிடுறேன். So that there is homogeneity. இதில் இருக்க டேஸ்ட்டு தான் வந்து சாம்பாருக்குள்ளேயும் வரணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கரெக்டாக 6 to 7 minutes ஆகும் கைஸ் இந்த காய்கறிகள் வேகிறதுக்கு. கரெக்டாக பருப்பு வெந்துருச்சு. அதே நேரத்தில் இங்கே பாருங்க, காய்கறியும் செம்மையாக வெந்துருச்சு. இப்போ நம்ம பருப்பு ஆஃப் பண்ணிடலாம். பருப்பு வந்து ஸ்டீம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகட்டும். இந்த காய்கறியும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இந்த பருப்பை வந்து இந்த காய்கறியோடு கலந்து கரைச்ச புளியையும் ஊற்றி உப்பு சரி பார்த்து எடுத்துட்டா சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிரும் கைஸ். இப்போது குக்கரில் நல்லா ப்ரெஷர் இறங்கிருச்சு. இதை ஜென்டில் ஓப்பன் பண்ணலாம். இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்டீங்கன்னா இது வந்து எம்டி சாம்பார். இதில் அப்படியே புளியை மட்டும் கரைச்சி ஊற்றிட்டிங்கன்னா எம்டி சாம்பார்.
காய்கறியை சேர்த்துக்கிறேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. குக்கரை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, லிக்விடிட்டி கரெக்டாக வந்துருச்சு. நம்ம புளி ஆட் பண்ணிடலாம். கொதி வந்துருச்சு. நம்ம கரைச்ச புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். அதை நான் ஆட் பண்ணிட்டேன். இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் குக் பண்ணிடலாம். So that the tamarind will mix well with the sambar. இந்த புளி நல்லா கலந்துரும். 2 மினிட்ஸ் மட்டும் குக் பண்ணுங்க. இப்போ 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஒரு கை சின்ன கை கொத்தமல்லி மட்டும் போட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாம்பார் ரெடி கைஸ். எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் சரியான பதத்தில். இதில் நீங்கள் இட்லிக்கு ஊற்றி சாப்பிட்லாம், தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம், ரைஸுக்கு ஊற்றி சாப்பிட்லாம். சூப்பரான மணமணக்கும் சாம்பார் கைஸ். ஸோ மக்களே, சூப்பரான South Indian sambar ready guys. உங்கள் வீட்டோட செய்து பரிமாறி என்ஜாய் பண்ணுங்க. இன்றைக்கி மத்தியானம் எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு முட்டை பொரியல், சாம்பார், அவரைக்காய் பொரியல், கீரை பருப்பு கூட்டு, சாப்பாடு, அப்பளம் சூப்பராக வச்சு என்ஜாய் பண்ண போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் சூப்பராக சவுத் இண்டியன் மீல்ஸ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள் கைஸ்.